வணக்கம். ஒவ்வொரு அமைதிக்கு பின்னாலும் மிகப்பெரிய ஒரு புயலாக சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஒவ்வொரு புயலுக்கு பின்னாடியும் அமைதியான நபரை நாம் சந்திச்சிருக்கலாம். ஒவ்வொரு இரவுக்கு பிறகும் பகலும் நம்ம சந்திச்சிருக்கலாம். போன இரவையும் போ வந்த பகலையும் மீண்டும் பார்க்க முடியாது. அது அடுத்த ஒரு நாளாக தான் இருக்கும். அந்த நாள் பாருங்களேன், கடந்து போகுது, நிற்காமல் போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த நாள் வந்து சுழன்றுக்கிட்டே போகுது. அதனுடைய வேலையை அது சரியாக செய்யுது, நம்மளுடைய வேலையை நம்ம சரியாக செய்யலைங்கிறது தான் கொஞ்சம் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். எல்லா நாளுமே மு முறையாக சூரியன் உதித்து மறைந்து பூமி சுற்றி தன்னுடைய வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு போகுது. ஆனால் அந்த பூமிக்குள்ளேயும் அந்த இருக்கின்ற மனிதர்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே நிறைய இடங்களில் நிறுத்தங்களோடு தான் இருக்கிறாங்க. செயல்பட்டு கொண்டே இருந்தால்தான் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓடிக்கொண்டே இருந்தால்தான் அது ஓடை, இல்லைன்னா சாக்கடைன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால் காலமும் நேரமும் அதற்கான வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கிறது. நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தான். எல்லாருக்குமே சில நேரங்களில் சும்மா இருப்பதே சுகம் அப்படின்ற மாதிரிலாம் போயிடுறாங்க. நம்ம சும்மா இருக்கவும் முடியல. எதையாவது ஒன்று தேடி எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்ற உணர்வோடு தான் எல்லாருமே இந்த உலகத்தில் வரும். ஆனால் அது வெறும் பேச்சளவிலேயே இருந்துக்கிட்டு இன்ன வரைக்கும் இருக்குங்கிறது தான் அடுத்த நகர்வுக்கு நாம் போகாமல் இருப்பதற்கான ஒரு காரணம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது படிச்சிடணும், ஏதாவது எழுதிடணும் அப்படின்ற ஒரு மைய கோட்பாட்டோடு எப்போவுமே இருக்கிற ஒரு மனப்பக்குவத்தை நம்ம எல்லாமே வளர்த்துக்கணும். படிக்கிறவங்களாக இருந்தால் நிரம்ப படிக்கணும். வேலை செய்கிறவங்களா இருந்தால் அடுத்த அந்த வேலைக்கான அடுத்த கட்டம் என்ன அப்படின்ற புதுமையை தேடி அந்த வேலையை செய்யணும். எல்லா இடங்கள்லையும் வந்து நிற்காமல் சுழலுகின்ற ஒரு வாழ்க்கை. நிற்காமல் சுழலுன்னா அது கரண்டா அப்படின்னு நினைக்கிறீங்க, அது கிடையாது. அடுத்தடுத்து புதுமைகளை நோக்கி நம்ம ஏதோ ஒரு வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து பெரிய பாரமாக தெரியாது. அந்த பாரத்தை தூக்கி எறியணும் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளோட உடலும் செயலோட்டமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒன்று அது லட்சியத்தையும் ஏதோ நம்ம பெரிய ஒரு அந்தஸ்தையும் அடைவோம்.
எல்லாரும் போலே நாமளும் பத்தோடு பதினாறும் வாழ்ந்துடக்கூடாது இந்த உலகத்தில். நம்மளை பற்றியும் இந்த உலகம் பேசும் அளவிற்கு, அதாவது வசிச்சொல் அல்ல இசைச்சொல்லாக, அதாவது வாழ்த்து சொல்லாக, புகழாக நல்லா மாறி இந்த உலகத்தில் நாம் வர வளம் வரணும். அப்படி ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்துடணும். சும்மா வ வெந்தயத்தினை விட்டு விதி வந்தால் சாகலாம் அப்படின்றதெல்லாம் அந்த கோட்பாடெல்லாம் நமக்கு ஆகவே ஆகாது. அதனால் நீங்களும் உங்களுடைய சாதனைகளை உங்களுடைய வேலையில் திருப்திகரமாக செய்யுங்க. அது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அடுத்த பிளானிங் என்ன அப்படின்ற விஷயத்தோடு நீங்கள் வந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு அலுப்பு தட்டாமல் வாழ்க்கையுடைய சுவாரஸ்யங்கள் நிறைய போகும். அப்போ படிக்கிறவங்க நிறைய படிங்க, எழுதுகிறவங்க நிறைய எழுதுங்க, சிந்திக்கிறம்போது நிறைய சிந்திங்க. ஒவ்வொரு நகர்வையும் தாண்டி போகும்போது தான் நாம் யார், நம்மளுடைய அறிவு என்ன, நம்மளுடைய வாழ்க்கை என்ன, நம்மளுடைய அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நிறைய மனசுக்குள்ளே தோணும். நிறைவான ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை கையால் தெரிஞ்சுக்கணும். அந்த வே வேலையில் நம்ம சிறப்பாக இந்த உலகத்தில் வரணும். நம்மளுடைய சாதனைகளும் ஒரு இடத்துல இடம் பெறணும். தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு, ஜெயித்தவனுக்கும் வரலாறு உண்டு. ஆனால் சும்மா இருந்தவனுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி சும்மா இருந்துடாதீங்க, இப்போ வாழ்க்கை உங்களுக்கு கசப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.